வாங்க குலசாமி என்ற தலைப்பில் விநாயகர், மாடசாமி, மாடத்தியம்மாள், ராமநாதன், கருப்பசாமி, ஆதிய பெருமாள், வீரபத்ர சுவாமி, செங்கடக்கரசாமி, பேச்சியம்மன், தவம்பெற்ற நாயகி காளியம்மாள் மற்றும் சப்த மாதர்களை நமது ஆலமரத்து குருபூஜைக்கு அழைக்கும் விதமாக அமைந்த தெம்மாங்கு பாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறது நமது M S Mugavur YouTube channel. முதல்வனே நாயகனே முக்கண்ணன் பாலகனே, மூஞ்சிலி வாகனமேறி முகவூரு தேடி வாரோம், ஆலமர பூஜைக்கு வேகமாக ஓடி வாரோம். முதல்வனே நாயகனே முக்கண்ணன் பாலகனே விநாயகனே, முதல்வனே நாயகனே முக்கண்ணன் பாலகனே விநாயகனே. இல்லங்குடி ஐயனாரு இல்லம் தேடி வாராரு, இல்லங்குடி ஐயனாரு இல்லம் தேடி வாராரு. வாங்க குலசாமி எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி, வாங்க குலசாமி எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. வனத்தில் வாழ்பவளை என் தாயே வனப்பேச்சி, வனத்தில் வாழ்பவளை என் தாயே வனப்பேச்சி, அருளாகி வரவேண்டும் ஆலமரம் நீ தேடி, அருளாகி வரவேண்டும் ஆலமரம் நீ தேடி. அன்னையே என் தாயே வனப்பேச்சி, அன்னையே என் தாயே. வாங்க குலசாமி எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. ஆலமரம் தேடி வந்த மலையாள மாடக்குட்டன் எங்க சாமி, ஆலமரம் தேடி வந்த மலையாள மாடக்குட்டன் எங்க சாமி, அவர்தானே தேரோடி மாடசாமி, எங்க குல மாடசாமி, அவர்தானே தேரோடி மாடசாமி. கம்பத்தடி மாடனையா கம்பு விளையாட்டுக்காரனையா, கம்பத்தடி மாடனையா கம்பு விளையாட்டுக்காரனையா, தேரோடி மாடசாமி எங்க குல தேரோடி மாடசாமி. வாங்க குலசாமி எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. நாட்டாரின் பெண்ணம்மா நாம் வணங்கும் மாடத்தியம்மா, நாட்டாரின் பெண்ணம்மா நாம் வணங்கும் மாடத்தியம்மா, நம் குல பெண்களுக்கு நல்வாழ்வு தந்திடுவாள், நம் குல பெண்களுக்கு நல்வாழ்வு தந்திடுவாள். பட்டச்சோறு ரெண்டெடுங்க மாடன் மாடத்திக்கு பக்குவமா ஆக்கி வையுங்க, பட்டச்சோறு ரெண்டு எடுங்க, மாடன் மாடத்திக்கு பக்குவமா ஆக்கி வையுங்க. மக்கள் எல்லாம் ஒன்று கூடுங்க, மனதார வேண்டி நின்று ஆலமர பூஜை பண்ணுங்க. மக்களெல்லாம் ஒன்று கூடுங்க, மனதார வேண்டி நின்று ஆலமர பூஜை பண்ணுங்க. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. பத்து வகை வித்தைகளை கற்றறிந்த காளியம்மா, பத்து வகை வித்தைகளை கற்றறிந்த காளியம்மா, காலத்தின் பாவங்களை காலடியில் நசுக்கிடுவாள். நாம் தேடும் மோட்சத்தையே நல்லருளால் தந்திடுவாள். காலத்தின் பாவமளிக்கும் காளியம்மா எங்க சாமி. வேண்டி அழைக்கிறோமே வர வேண்டும் ஆலமரம் நீங்க தேடி. காலத்தின் பாவம் அழிக்கும் காளியம்மா எங்க சாமி. வேண்டி அழைக்கிறோமே வர வேண்டும் ஆலமரம் நீங்க தேடி. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. பெத்தவளை பெரியவளை தவம் பெற்ற நாயகியே, வரம் தர வேண்டுமம்மா ஆலமர பூஜைக்கு வந்து அமர வேண்டும் அம்மா. பெத்தவளை பெரியவளை தவம் பெற்ற நாயகியே, வரம் தர வேண்டுமம்மா ஆலமர பூஜைக்கு வந்து அமர வேண்டுமம்மா. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. சப்தகன்னி மாதரம்மா சாணார்க்கு தாயம்மா, சப்தகன்னி மாதரம்மா சாணார்க்கு தாயம்மா, பசிதீர்த்த பத்ரகாளி ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே வாதாயி. எங்க பசி தீர்த்த பத்ரகாளி ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே வாதாயி. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. உயிர் மூச்சு தந்தவராம் உலகத்தை அளந்தவராம், உயிர் மூச்சு தந்தவராம் உலகத்தை அளந்தவராம், கோவிந்தன் பேரெடுத்த பெருந்தெய்வ பெருமாளாம், கோவிந்தன் பேரெடுத்த பெருந்தெய்வ பெருமாளாம். ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே நாங்க சாமி, ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே நாங்க சாமி. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. ராமதாரி பேரெடுத்த நாங்களெல்லாம் அழைக்கிறோமே ராமா நாராயணா, ஆலமர பூஜைக்கு வாரோம் வாசுதேவா. ராமா நாராயணா, ஆலமர பூஜைக்கு வாரோம் வாசுதேவா.
குறிமேட பூஜைக்கு கூப்பிட்ட கருப்பசாமி, என்ன குறிமேட பூஜைக்கு கூப்பிட்ட கருப்பசாமி, ஆலமர பூஜைக்கு அழைக்கிறேனே வாரும் ஐயா, நாங்க ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே வாங்கலையா. பதினெட்டாம் படியானே பார்க்க வரும் பக்தரையே பக்கம் நின்று காப்பவரே. பதினெட்டு படியானே பார்க்க வரும் பக்தரையே பக்கம் நின்று காப்பவரே. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. ஆதி பெருமையெல்லாம் உடையவளா, ஆதிய பெருமாள் உமையவளா. ஆதி பெருமையெல்லாம் உடையவளா, ஆதிய பெருமாள் உமையவளா, அவளுந்தானே எங்க சாமி. ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே நாங்க சாமி. அவளுந்தானே எங்க சாமி, ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே நாங்க சாமி. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. சிவந்த கண்ணை பாருங்கம்மா செங்கட வராரம்மா. சிவந்த கண்ணை பாருங்கம்மா செங்கட வராரம்மா. மண்ணை காத்த பெருமாளம்மா மகேஸ்வரன் பிள்ளையம்மா. மண் காத்த பெருமாளம்மா மகேஸ்வரன் பிள்ளையம்மா. வைரம் பாய்ந்த மரத்தினில வாசம் செய்யும் சாமி வாராரு. வாங்க வணங்கிடுவோம், கொண்டு வந்து செங்கடா பலியிடுவோம். வாங்க வணங்கிடுவோம், கொண்டு வந்து செங்கடா பலியிடுவோம். வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. வீரபுத்திர சாமியையா விளையாட வாருமையா. வீரபுத்திர சாமியையா விளையாட வாருமையா. ஜனங்கள் எல்லாம் தேடுதையா சன்னதிக்கு வாருமையா. ஜனங்கள் எல்லாம் தேடுதையா சன்னதிக்கு வாருமையா. ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே நாங்க சாமி. உங்களை ஆலமர பூஜைக்கு அழைக்கிறோமே நாங்க சாமி. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. வாங்க குலசாமி, எங்களை வாழ வைக்க வாங்க குலசாமி. ஆலமரம் தேடி வந்த மலையாள மாடக்குட்டன் எங்க சாமி. ஆலமரம் தேடி வந்த மலையாள மாடக்குட்டன் எங்க சாமி. அவர்தானே தேரோடி மாடசாமி, எங்க குல மாடசாமி. அவர்தானே தேரோடி மாடசாமி.
கம்பத்தடி மாடனையா கம்பு விளையாட்டுக்காரனையா, கம்பத்தடி மாடனையா கம்பு விளையாட்டுக்காரனையா, தேரோடி மாடசாமி எங்க குல தேரடி மாடசாமி, தேரோடி மாடசாமி எங்க குல தேரோடி மாடசாமி.